இலங்கையில் விவசாயத்துறையில் ஒரு வருடத்திற்குள் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் தமது வேலைகளை விட்டு சென்றுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் விவசாயத்துறையில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளால் விவசாய வேலைகளை விட்டு மக்கள் வெளியேறுவதுடன் நாட்டுக்கு தேவையான விவசாய பொருட்களின் உற்பத்தியும் குறைவடைந்து வருவதாக சுட்டிக்காட்டினார். இந்நிலை நீடித்தால் நாட்டின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா நேற்று பிற்பகல் அனுராதபுரம் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றார். அனுராதபுரத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி முதலில் அடமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன நாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதோடு அவரிடம் நலம் விசாரித்தார். அதனை அடுத்து உடமலுவ விகாரைக்கு சென்றிருந்த ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் அட்டஸ்தானாதிபதி தலைமையிலான மகா சங்கத்தினரால் செத் பிரித் பாராயணம் செய்து ஆசி வழங்கப்பட்டது. கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழு ஒன்று நேற்று தாயக மக்கள் கட்சியில் இணைந்து கொண்டனர். அங்கு தாயக கட்சியின் தலைவரான திலித் ஜெயவீர கேகாலை மாவட்டத்தில் ஆசன அமைப்பாளர் பதவியை வழங்க நடவடிக்கை மேற்கொண்டார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் மானிப்பாய் தொகுதி வட்டார உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றும் கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா.
அதில் நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த கருத்துக்கள் உங்களுக்குள்ள, உங்களோட குடும்பங்களுக்குள்ள, உங்கள் அக்கம் பக்கம் வீட்டா வீட்டோட வீடுகளோட, உறவினர்களோட, நண்பர்களோட, உங்களோட கிராமத்துக்குள்ள, உங்களோட கிராமத்துக்கு அப்பால எல்லாம் இந்த கருத்தை செல்ல வேணும். ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, சமூகம் என்ற சமூகத்தினுடைய பிரச்சனை, எங்களோட இனத்தினுடைய பிரச்சனை. அப்ப இதுக்குள்ளால நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தற்போது புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் பலவும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. எனினும் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி கலந்துரையாடிய போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளால் பேச்சுவார்த்தை முறிவடைந்தது.
எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நேர்காணல் நேற்று அக்கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதேவேளை எதிர்வரும் பொது தேர்தலில் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக மாத்திரமே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் எண்ணம் இல்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்புமனு தயாரிக்கும் பணிகள் இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் யட்டிநுவர தேர்தல் தொகுதி அமைப்பாளர் மகேஷ் சேனநாயக்க மற்றும் கம்பஹா தேர்தல் தொகுதி அமைப்பாளர் வருண ராஜபக்ஷ ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
සමගි ජන බලවේගය සමග සම්බන්ධ වුණා. මං හිතුවා අද කාරණා දෙකක් පිළිබඳව කතා කරන්න. එකක් තමයි එළඹෙන පාර්ලිමේන්තු මැතිවරණය සහ අද එක්සත් ජාතික පාක්ෂිකයට වෙලා තිබෙන කාරණය සම්බන්ධයෙන්. බොහෝ අය දන්නවා අපි සජබයත් සමග එකතු වෙන්නට හේතුපාදක වුණේ අපි දිගින් දිගටම එක්සත් ජාතික පක්ෂය තුල කතා කරා, හඬක් නැගුවා මේ සජබය සහ එක්සත් ජාතික පක්ෂය එකට එකතු වෙන්න ඕනේ. මොකද මේ දකුණු යුරේ ප්‍රධාන බලවේග දෙක එකට එකතු වෙලා මේ දකුණු දේශපාලන රැකගන්න කටයුතු කරන්න ඕනි කියලා. නමුත් එයට එක්සත් ජාතික පක්ෂය තුල තිබුණු ඉඩකඩ ඉතාම සීමිත බවට පත් වුණා. විශේෂයෙන් හිටපු ජනාධිපතිවරයාට මොනයම්ම ඕනිකමක් තිබුණත් ඔහු වටා ඉන්න සීමිත පිරිසක් ඔවුන්ගේ දේශපාලන අනාගතය වෙනුවෙන් රටේ දේශපාලන අනාගතය හෝ පක්ෂයේ දේශපාලන අනාගතය ගැන කිසිසේත්ම හිතුවේ නැහැ.
එක ගැන ඇත්තටම එක කෙටි අදහසක් කියන්න නම් මම හිතන්නේ දැන් දැන්ටමත් වසන්ත සමරසිංහලා හොරු අල්ලන්න පටන් අරන් තියෙන්නේ. මම දැක්කා දැන් පහුගිය යහපාලන ආණ්ඩු කාලේ ඉන්ෂුරන්ස් සම්බන්ධ සම්බන්ධයෙන් ඊළඟට ඔය වාහන කොටස් අමතර කොටස් ගෙනීම සම්බන්ධයෙන් චෝදනාවට ලක් වෙච්ච සභාපතිවරයෙක් ඒගොල්ලෝ අල්ලලා තියෙනවා. ඒ සභාපතිවරයා මගේ ගමේ ඉන්නේ, ඉතින් ආව අල්ලලා තියෙනවා. අල්ලලා හැබැයි හිරේ නෙමෙයි දාලා තියෙන්නේ, අල්ලලා ආපහු ලංගමට ගෙනල්ලා දාලා තියෙනවා. ඒ නිසා දැන් හොරු අල්ලන්න ඕනේ. ඔය විදිහට නෙමෙයි අල්ලන්න ඕන වසන්ත, හරියට අල්ලනවා නම් මං කියන්නේ අපේ උපරිම සහයෝගය දෙනවා. මොකද අපිටත් විශාල විවේචනයක් තිබ්බා අපි ආණ්ඩුව ඇතුළේ ඉද්දි. මම ඊට කලිනුත් කියලා තියෙනවා අපි අකමැති දේවල් දිහා අහක බලාගෙන ඉන්න සිද්ධ වෙච්ච තත්ත්වයක් තිබුණා. මොකද හේතුව ඒ වෙලාවේ තිබුණ ඉතාම සංකීර්ණ ආර්ථික තත්ත්වයක්. ඒ සමහරක් අයගේ සහයෝගය නැත්තම් මං හිතන්නේ ආණ්ඩුව කඩන් වැටෙනවා.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இருபத்தி எட்டாவது பொது பட்டமளிப்பு விழா நேற்றும் இன்றும் என இரண்டு நாட்கள் நடைபெறுகின்றன. இரு நாட்களும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் வலிபுரம் கனகசிங்கத்தின் ஒருங்கிணைப்பில் பல்கலைக்கழகத்தின் நல்லையா ஞாபகார்த்த மண்டபத்தில் இடம்பெறுகிறது.
இந்நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஓய்வு பெற்ற பேராசிரியர் மா செல்வராஜா பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை தாங்குவதுடன் பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் வழங்கி உறுதி செய்தார். இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். முதல் நாள் முதல் அமர்வில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது உள்வாரி வெளிவாரி கலாநிதி மற்றும் பட்ட பின்படிப்பு பட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொது பட்டமளிப்பு விழாவில் வழங்கப்பட்டது. இன்று இரண்டாவது நாள் இரண்டாம் அமர்வு நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கட்சியில் இணையும் நபர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதாக சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்தி உண்மைக்கு புறம்பானதென்று தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் திருமதி மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான செய்திகள் தொடர்பாக தமது தனிப்பட்ட வங்கிக் கணக்கை அணுகுவதற்கு பயன்படுத்தப்படும் இரகசிய எண், கடவுச்சொல் மற்றும் ஓ டி பி எண் போன்ற தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் இவ்வாறான செய்திகள் சமூக ஊடகங்களில் தொடர்ந்தும் பரவி வருவதால் இதுபோன்ற எந்த சூழ்நிலையிலும் தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்துக்கான விசேட இறக்குமதி வரியை நிதியமைச்சு அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் வரி பத்து ரூபாவினாலும் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் விலை இருபது ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டையொன்றின் விலை நாற்பது ரூபாவை தாண்டி விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் நாற்பத்தைந்து ரூபாவுக்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் கூறுகின்றனர். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் முட்டையொன்றின் விலை முப்பது ரூபாவுக்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி குறைந்துள்ளதால் முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாகவும் தற்போதைய நிலவரத்தால் அடுத்த சில நாட்களில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவா, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா போலீஸ் செயற்பட்ட விதத்தில் சமூகத்தின் முன் போலீசார் தொடர்பில் நல்லதொரு பிம்பத்தை கட்டியெழுப்ப முடிந்ததாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கல்குடா பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.